இன்று சிறுவர்கள், சிறுமிகள், வாலிபர்கள், வாலிப பெண்கள் இவர்களுடைய இந்த கலாச்சார ஆடை ஒட்டுமொத்தமாக யூதர்கள் கிறிஸ்தவர்களுடைய கலாச்சார ஆடைக்கு சென்ற காரணத்தால் தான் இன்று இஸ்லாமிய பற்றே இவர்களிடத்திலே சிதைந்து விட்டது. புரியுதா இல்லையா? இஸ்லாமிய பற்று, இஸ்லாம் என்றால் ஒரு நேசம் இருக்க வேண்டும், அல்லாஹுவின் மீது ரசூலின் மீது நேசம் இருக்க வேண்டும். எப்படி இவன் ஒரு யூத கலாச்சார ஆடையிலே இருந்து கொண்டு அல்லாஹ் ரசூலுடைய அந்த கலாச்சாரத்தை இவன் நேசிப்பவனாக இருக்க முடியும்? இன்று பெரும்பாலான முஸ்லிம்கள் மார்க்கத்தை விட்டு தூரமாக இருப்பதையே விரும்புகிறார்கள், இஸ்லாமை விட்டு தூரமாக இருப்பதையே விரும்புகிறார்களே. அதற்கு ஒரு பெரிய காரணம் என்ன என்று ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய அந்த கலாச்சாரம், அவர்களுடைய ஆடை, ஹிஜாபை பேணுவது சிரமமாக இருக்கிறது, ஒழுக்கத்தை பேணுவது சிரமமாக இருக்கிறது. என்ன காரணம்? அதற்கு முக்கிய காரணமாக இந்த ஆடை அலங்காரங்கள். தக்வாவுடைய ஆடை என்று அல்லாஹ் சொல்கிறான், இறையச்சத்தினுடைய ஆடை என்று சொல்கிறான். எந்த ஆடை உங்களை தக்வாவிற்கு தூண்டுகிறதோ, வழிபாட்டுக்கு தூண்டுகிறதோ, எந்த ஆடை பாவத்திலிருந்து உங்களை தடுக்கிறதோ, அப்படிப்பட்ட ஆடைகளை அணிவது முஸ்லிம்களுடைய கலாச்சாரம். இப்போ உதாரணத்திற்கு பாருங்கள், தன்னை முஸ்லிம் என்று அடையாளப்படுத்தி இஸ்லாமிய அடையாளத்திலே இருக்கும்போது தவறான இடங்களுக்கு அவன் செல்ல மாட்டான், தவறான சூழ்நிலைகளுக்கு அவன் செல்ல மாட்டான். அந்த கலாச்சாரத்திலிருந்து, அந்த அடையாளத்திலிருந்து அவன் தன்னை தூர மாற்றார்களை போன்ற ஒரு சூழ்நிலை அவனுக்கு ஏற்பட்ட உடனே அந்த கலாச்சாரத்திற்குள் செல்வதற்கு, அந்த இடங்களுக்குள் செல்லும் பொழுது அவனுக்கு ஒரு வெட்க உணர்வு இருப்பதில்லை. அவனுடைய ஈமானிய பற்று அவனை அங்கே தடுப்பதில்லை. இன்னொரு பக்கம் பாருங்கள், இந்த கலாச்சார சிதைவினால் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு ஆபத்து, அந்த ஆபத்தை நினைத்து, அந்த ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையை நினைத்து நாம் எல்லாம் கவலைப்படுகிறோம். ஆனால் அதற்கு காரணத்தை அறியாத காரணத்தால் எப்படி சீர் செய்வது என்று நமக்கு தெரியவில்லை. இன்று முஸ்லிம்களுடைய சூழ்நிலை இந்தியாவை பொறுத்து பேசுகிறேன். பல முஸ்லிம் பெண்கள் காஃபிர்களோடு ஓடுகிறார்களா இல்லையா? ஓடுகிறார்களா இல்லையா? பல முஸ்லிம் ஆண்கள் காஃபிர் பெண்களோடு செல்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பிளஸ் டூக்கு அடுத்து காலேஜிலே சென்று விட்டால் காஃபிர் நாட்டிலே வாழக்கூடிய நமது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அங்கே ஆண்களுக்கும் ஒழுக்க பாதுகாப்பு கிடையாது. மாற்றார்களுடைய சூழ்நிலையிலே வாழ்கின்ற அவர்கள் அந்த கலாச்சாரத்திலே மூழ்கி மூழ்கி, அதுவும் அந்த சினிமாவை பார்த்து சீரியல்களை பார்த்து வாழ்ந்து வரக்கூடிய மக்கள், இதுதான் வாழ்க்கை. என்ன காட்டப்படுகிறது? வாழ்க்கை என்றாலே காதலிப்பது, ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு ஓடுவது, ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு தனித்திருப்பது, பல பெண்களோடு பழகுவது, ஒரு ஆண் பல ஆண்களோடு பழகுவது, இப்படியே காண்பிக்கப்பட்டு குடும்பத்திலும் இதையே பார்க்கப்பட்டு அவனுடைய ஈமானிய உணர்வு, இரையச்சம், தக்குவா செத்து கடு அடுத்ததாக தன்னை இஸ்லாமை விட்டு வெளியேறுவதிலிருந்து தடுக்கக்கூடிய, குறிப்பாக பெண்களுக்கு ஹிஜாபையும் அவர்கள் விட்ட காரணத்தால், ஆண்களுக்கு அவர்களுக்கென்று உள்ள ஆடை, ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அவனை முஸ்லீம் என்று அறிவதற்கு என்ன ஆடை அவனுடைய பகுதியில் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை உலகமெல்லாம் அவனுடைய அருளால் ஏற்படுத்தி இருக்கிறான். எப்படி இருந்தது என்று சொன்னால், இன்று கூட நீங்கள் ஹஜ்ஜுக்கு செல்லும் போது பார்த்திருக்கலாம், அங்கே பல நாட்டு மக்கள் வரும் பொழுது அந்த முஸ்லிம்களை அவர்களுடைய அடையாளத்தை கொண்டே நீங்கள் அறியலாம். இவர் எகிப்திய நாட்டு முஸ்லீம், இவர் சூடானிய முஸ்லீம், இவர் நைஜீரிய முஸ்லீம், இவர் மலேசியா முஸ்லீம், இவர் இந்தியா முஸ்லீம் என்று அவர்களுடைய அந்த இஸ்லாமிய ஆடை அலங்காரம் ஒவ்வொரு நாட்டுக்கென்று அவர்களுடைய தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப, அவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப காஃபிர்களிலிருந்து வித்தியாசப்படுத்தி காட்டும்படி, எப்படி வித்தியாசப்படுத்தி காட்டும்படி அவர்கள் அணிந்திருக்கின்ற அந்த ஆடையை வைத்து அந்த முஸ்லிம்களை இந்த நாட்டு முஸ்லிம்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். இப்படி இருக்கின்ற இந்த இஸ்லாமிய அடையாளங்களை நம்முடைய வாலிபர்கள் முற்றிலுமாக சிதைத்தார்களா இல்லையா? தாடியை சிரைத்தார்கள், காஃபிர்கள் அணிவது போன்ற நெருக்கமான பேண்ட்டுகளை, நெருக்கமான சட்டைகளை அணிந்தார்கள். இஸ்லாமிய அடையாளங்கள் அவர்களிடத்தில் எந்த வகையிலும் இருக்காமல் பார்த்து கொண்டார்கள். இப்போ என்ன ஆனது? இப்போ ஹிஜாபு போட்ட ஒரு முஸ்லிமான பெண்ணு, கவனமா கேளுங்க, ஹிஜாபு அணிந்த ஒரு முஸ்லிமான பெண்ணு ஒரு காஃபிரோடு செல்லும் போது முஸ்லிம்களால் அவன் காஃபிர் என்று அடையாளம் காணாத அடையாளம் காண முடியாத காரணத்தால் அந்த முஸ்லிம் பெண்ணை தட்டி கேட்க முடியவில்லை. ஏன்? ஒரு முஸ்லிம் வாலிபனும் அவனுடைய ஒரு முஸ்லிமான கணவனாக இருந்தால் அவனும் தாடியை சிரைத்தவனாக, இஸ்லாமிய அடையாளம் இல்லாதவனாக இருக்கிறான். எனவே ஒரு முஸ்லிமான பெண் முஸ்லிம்களுடைய முஹல்லாவிலே காஃபிரோடு செல்கிறான், ஆனால் முஸ்லிம்களால் கேட்க முடியவில்லை. காரணம் என்ன? முஸ்லிம் வாலிபனும் காஃபிர் வாலிபனும் ஆடையால், அலங்காரத்தால், முகத்தால், தோற்றத்தால் அவன் ஒரே மாதிரி இருக்கிறான். இது எவ்வளவு வசதியாக ஆகிவிட்டது என்று சொன்னால் இன்றைய முஸ்லிம் பெண்கள் கெடுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக ஆகிவிட்டது. முஸ்லிம் வாலிபர்கள் என்றால் அவர்கள் இந்த அடையாளத்தில் தான் இருப்பார்கள், இதுதான் அவர்களுக்கு கட்டுப்பாடு என்று இருக்குமே. ஆனால் நம்முடைய முஸ்லிம் பெண்கள் ஒரு அந்நிய காஃபிரோடு செல்வதற்கு துணிவு கொண்டிருப்பார்களா? ஒரு அந்நியன் நமது முஸ்லிமை முஸ்லிமான பெண்ணை தொடுவதற்கு அவன் துணிச்சல் கொண்டிருப்பானா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நினைத்து பாருங்கள், இது சாதாரண ஒரு விபரீதம் அல்ல. இது இன்று பிறருடைய வீட்டிலே கேள்விப்படக்கூடிய அந்த ஆபத்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நமது வீடு வரை வருவதற்கு வெகு தூரம் இல்லை. அந்த கலாச்சாரத்திலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளவில்லை என்றால்.